அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதிமூன்று தீவினை அச்சம் தீயவற்றைச் செய்ய அஞ்சுதல். பாடல் எண் நூற்று இருபத்தி ஏழு. யார் ஒருவர் ஒருவர் தம் உள்ளத்தை தேறும் துணைமையுடையவர் சாரல் கணமணி நின்றிமைக்கும் நாடகேல் மக்கள் மனம் வேறு செய்கையும் வேறு. யார் ஒருவர் ஒருவர் தம் உள்ளத்தை தேறும் துணைமையுடையவர் சாரல் கணமணி நின்றிமைக்கும் நாடகேல் மக்கள் மனம் வேறு செய்கையும் வேறு. மலைச்சாரலில் பெரிய மணிகள் நின்று ஒளி வீசும் மலைநாட்டு வேந்தனே, மக்களின் எண்ணமும் செயலும் வேறு வேறானவை. எனவே உலகில் ஒருவருடைய மனத்தில் உள்ள எண்ணத்தை அறியும் வல்லமையுடையவர் யார் இருக்கின்றார்கள்? மலைச்சாரலில் பெரிய மணிகள் நின்று ஒளி வீசும் மலைநாட்டு வேந்தனே, மக்களின் எண்ணமும் செயலும் வேறு வேறானவை. எனவே உலகில் ஒருவருடைய மனத்தில் உள்ள எண்ணத்தை அறியும் வல்லமை உடையவர் யார் இருக்கின்றார்கள்? நன்றி, வணக்கம்.